வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் நமது நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவை, கீழே பார்க்கவும். முக்கிய குறிப்பு: உங்கள் சொத்துக்களை சென்னையில் விற்க வாடகைக்கு விட விரும்புகிறீர்களா? எங்களிடம் வாங்குபவர்கள் வாடகைதாரர்கள் உள்ளனர். உங்கள் சொத்துக்களை இலவசமாக இந்த வீடியோவில் பதிவேற்றம் செய்ய எங்களை அழையுங்கள். மொபைல் 8122414652. உடனடி வேலைவாய்ப்பு, வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களிடம் ஒர்க்கிங் பார்ட்னராக சேருங்கள். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் லாபகரமான வேலை வாய்ப்புகள். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள். நான் போடும் இந்த வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்ய ஏரியா வாரியாக ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ் தேவை. வீட்டிலிருந்தும் நமது ஏரியா மேனேஜரிடம் வந்து ரிப்போர்ட் எடுக்க வேண்டும். அனைத்து வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு உண்டு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். புதியவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்கள் யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. உங்கள் திறனை நாங்கள் மதிக்கிறோம். சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற உங்கள் கனவை நிறைவேற்றிக் கொள்ள இது ஒரு வாய்ப்பு. குறைவான காலியிடங்கள் உள்ளன. விரைவாக விண்ணப்பிக்கவும். காத்திருக்க வேண்டாம். இப்போதே அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சென்னை வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை. சொத்து வகை அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. பில்டப் ஏரியா 663 சதுரடிங்க. மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. யூடிஎஸ் வந்து 358 சதுரடி. கொரட்டூர் அம்பத்தூரில் இருக்குங்க. சொத்து வகை அடுக்குமாடி முதல் தளம். பில்டப் ஏரியா 663 சதுரடி. மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. 358 சதுரடி. யூடிஎஸ் கொரட்டூரில் இருக்குது. சாவி பேங்க்ல இருக்குது. ஏல விலை வந்து 17,10,000. சதுர அடிக்கு 2579 மட்டுமே. அதாவது நீங்கள் வந்து இதுக்கு வந்து எவ்வளவு சதுரடி, ஒரு சதுரடிக்கு 2579 ரூபா தான் கோட்டே பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களே தனியாக ஒரு கட்டணம் கிட்டனாலே அதே வந்து இதுக்கு மேலே தான் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டே அதுக்கு மேலே வரும். பட் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா உங்களுக்கு அதை விட கீழே உள்ள ரூபாயை தான் கொடுத்துருக்காங்க. அதனால் இது ஒரு மிகவும் மிக மலிவான விலை. உடனே வாங்குங்க, உடனே சொந்தமாக்கிக்குங்க. முன்பதிவு தொகை வந்து 1,71,000. கடைசி தேதி வந்து 29 மே 2025 மாலை 5 மணி வரைக்கும். ஏல தேதி 30 மே 2025 காலை 11:30 மணி வரைக்கும். இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்ததும் தயவு செய்து உடனே என்னை அழைக்கும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. முக்கிய அறிவிப்பு: தமிழில் எங்களிடம் உள்ள அனைத்து வங்கி ஏல சொத்துக்களையும் காண கீழே உள்ள இணைப்பை கிளிக் செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். velayuthamaswin2.blogspot.com. Click the link below to see all the bank auction properties available with us. I have given the link in the description column of this video also. velayuthamaswin.1blogspot.com. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். அதாவது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் பண்ணால் தான் நான் வந்து புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது அது வந்து கூகுளில் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் உங்களை வந்து நான் ரெக்வஸ்ட் பண்ணுறேன், மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அப்படின்னு. நான் தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், வாகன ஏலம் இதெல்லாம் போடுறேன். இது போக வங்கி சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, இலவச ஆலோசனை வழங்குறேன். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் பயனடையலாம் அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் மறுபடியும் சொல்கிறேன், புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.